கவி, நம்ம வீட்டில் பாரு ஒரு பூனை நிற்கிது, பசியோடு இருக்குதுமா. அதுக்கு மீன் போடுவோம், அது எப்படி ஃபீல் பண்ணுதுன்னு பார்க்கலாமா? பூனைக்கு ஒரு மீன் போடுவோம், அது ஹாப்பி ஆகுதான்னு பார்க்கலாமா? எடுத்துட்டேன், வா. ஆ, இந்தா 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 இந்தா. மியாவ் மியாவ், இந்தா இந்தா, வா. பார்த்துட்டு வருதுட்டு பாரு. வா வா, வேமா வா, காக்கா எடுத்துகிட்டு போயிடும். இந்தா மியாவ், இந்தா இந்தா. ஏ வேமா வா, காக்கா எடுத்துகிட்டு போயிடும். வா மியாவ், நம்ம போமா, பயப்படுது. வருது வருது. சாப்பிட்டுட்டு அது நம்மளுக்கு நன்றி சொல்லுதான்னு பார்க்கலாமா? எப்படி ஃபீல் பண்ணுதுன்னு பார்க்கலாம். ஐயோ பயப்படுதுடா, பயப்படுது. ஆ கம்மாட்டு மியாவ், வேமா சாப்பிடு, இல்லைன்னா காக்கா தூக்கிட்டு போயிடும். என்னம்மா காக்கா தூக்கிட்டு போயிருமா? இது நம்மளுக்கு பயப்படுதுடா, நம்மளுக்கு பயப்படுது. நம்ம உள்ளே போவோமா? வா வா, நம்ம உள்ளே போவோம். ஏ வா வா வா, நாங்கள் போயிட்டோன்னா காக்கா தூக்கிட்டு போயிடும். வா, சாப்பிட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு போ. மியாவ் சொல்லிட்டு போ. ஆ எடுத்துட்டு போயிடுச்சா? அது நம்மளுக்கு பயந்துக்கிட்டு பின்பக்கமாக போய் சாப்பிடுது. ஏன் டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லு. சாப்பிட்டுக்கிறேன்னு சொல்லுதோ? சாப்பிடும்னு அவசரப்படுத்துகிற, ஒன்றே ஒன்று போட்டுட்டு அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்குது. குட்டி இல்லை, குட்டி பூனை எல்லாம் குழந்த மாதிரி தான். அது ஏதாவது நம்மளுக்கு சொல்லுதான்னு பார்க்கலாம். சாப்பிட்டுட்டு நல்லா இருக்குன்னு சொல்லுதா, இன்னொன்று கேட்குதா, இல்லை போதும்னு போகுதா, என்ன பண்ணுதுன்னு பார்க்கலாம். மியாவ், சாப்பிடு சாப்பிடு.
சாப்பிட்டு முடிச்சிருச்சு. ஆ, என்னம்மா? யாரும்மா? நீ மீன் சாப்பிட்றியா? இந்த பூனைக்குட்டி சூப்பராக சாப்பிட்ருச்சு. அது உன்னைய பார்க்குது கவி. போன்னு சொல்லாத, சாப்பிட்டு போட்டோம். ம். ஆ, அடே தம்பி இங்கிட்டு வா, அது வருது பாரு. இன்னொன்று கேட்டு வருது, இன்னொன்று கேட்டு வருது. போடுவோமா? ஆ, வா வா. அம்மாடி வா, நீ போடுறியா? சரி வா. டேய், எனக்கு பதில் சொல்லு. மியாவ் மியாவ். ஆ, என்னம்மா? நான் போடுறேன், நான் போடுறேன். நான் நான் நான். கவியை பாருங்க, எல்லாத்தையும் தூக்கிட்டு ஓடிடுறான். நம்மளுக்கு இல்லாமல் போட்டுருவான் போல். ஒன்று எடுத்து கொடுப்போம் கையில். ம், இந்தா நீ போடு. வருது பூனை, இந்தா. இங்கேருந்தே போடு, இங்கேருந்தே போடு. ஐயோ, எடுத்து போடியா. கையை கடிக்கும் பூனைலாம். ஐயோ வரட்டும், வந்தவனை போடு. போகுது பாரு. காக்கா தூக்கிட்டு போயிடும். காக்கா. ஆ, உனக்கு இல்லைன்னு சொல்லு காக்காக்கு. ஆ, காக்கா உனக்கு இல்லை. ம், சரி தூக்கி போடு, பூனை வந்துடும். கையில் வச்சுருந்தா எப்படி வரும்? ஐயையோ, குப்பை தொட்டிக்குள்ளே போட்டான். சாப்பிடுதான்னு தெரியலையே. இரு, அம்மா எடுத்து போட்டு வரேன். ஏயா அது எப்படி அவ்வளோ கஷ்டப்பட்டு எடுக்கும்? வா, இந்தா வா மியா வா. அது இருக்கிற இடத்துக்கு போட்டுருவோம். ஒரு மீனை வச்சுக்கிட்டு இந்தா மியா, இந்தா இந்தா இந்தா. ஏய் சாப்பிடு, உனக்கு பொரிச்ச மீன் கொண்டு வந்திருக்கேன்.